அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம அலை ஒளியியல், ஆங்கிலத்துல Wave Optics அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போறோம். ஐ மற்றும் நான்கு ஐ ஒளிச்செறிவுகள் கொண்ட இரண்டு ஒற்றை நிற ஓரியல் ஒளிக்கற்றைகள் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்துகின்றன. தொகுபயன் பிம்பத்தின் சாத்தியமான பெரும மற்றும் சிறும ஒளிச்செறிவுகள் முறையே எவ்வளவு இருக்கும்? ஐந்து ஐ மற்றும் ஐ, ஐந்து ஐ மற்றும் மூணு ஐ, ஒன்பது ஐ மற்றும் ஐ, ஒன்பது ஐ மற்றும் மூணு ஐ என்று நான்கு ஆப்ஷன்ஸ் தெரிவுகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேள்வி ஐஐடி ஜேஇஇ எக்ஸாமினேஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரியா? சரி, நமக்கு பாடத்துல படிச்சிருக்கிறோம் ஐ மேக்சிமம், அதாவது ஐ பெருமம் is equal to I one plus I two plus இரண்டு into square root of I one I two வர்க்கமூலம். சரியா? I minimum is equal to அதே மாதிரி தான் I one plus I two, ஆனா மைனஸ் ரெண்டு into root of I one I two. இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருந்தாலே இந்த கேள்வி வந்து ஈஸியா நம்ம போட்டுடலாம். ஐ மேக்ஸ்க்கு இருந்தது சார் தொகுபயன் கற்றையினுடைய பெருமச்செறிவு, அது கேட்டிருக்காங்க இல்லையா? ஐ மினிமம் என்பது தொகுபயன் கற்றையினுடைய சிறுமச்செறிவு, அது ரெண்டையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரியா? சரி, ஐ ஒன் முதல் கற்றையின் செறிவு ஐ, ஐ டூ இரண்டாம் கற்றையின் செறிவு நாலு ஐ. ஸோ இந்த மதிப்புகளை நம்ம பிரதியிட்டோம்னா I max is equal to I one plus I two, அப்போ இங்கே I plus four I plus இரண்டு into square root of I one I two, I ஒன்னா ஐ, ஐ டூனா ஃபோர் ஐ. அப்ப என்ன சார் வருது? இங்க நாலு ஐ பிளஸ் ஐ, ஐந்து ஐ போட்டாச்சு, பிளஸ் இந்த இது வந்து ரெண்டு இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாலு ஐ ஸ்கொயர் வரும். இந்த நாலு ஐ ஸ்கொயர், இந்த ஸ்கொயர் ரூட்டை எடுத்துட்டோம்னு சொன்னா என்ன சார் வரும்? வெளியில ஏற்கனவே ஒரு ரெண்டு இருக்கு, நாலு ஸ்கொயருக்கு வெளியில் எடுத்தா ரெண்டு ஆகும், ஐ ஸ்கொயர் ஸ்கொயருக்கு வெளியில் எடுத்தா ஐ ஆகும் இல்லையா? அப்ப ரெண்டு இன்ட்டு ரெண்டு ஐ, மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு நாலு ஐ, ஏற்கனவே முதல்ல ஒரு ஐந்து ஐ இருக்கு, ஐந்து ஐ பிளஸ் நான்கு ஐ is equal to ஒன்பது ஐ. இதுதான் ஐ மேக்சிமம் பெரும மதிப்பு, பெருமச்செறிவு, இதனுடைய தொகுபயன் ஒளிக்கற்றையினுடைய பெருமச்செறிவு. சிறுமச்செறிவு எவ்வளவு sir? I minimum is equal to தெரியும் I one plus I two, அப்போ ஐ பிளஸ் ஃபோர் ஐ, பிளஸுக்கு மேலே இந்த மைனஸ் வரும், two into I into square root of I into four I. அப்போ இது நாலு ஐ பிளஸ் ஐ, ஐந்து ஐ ஏற்கனவே தெரியும். இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இது வந்து இரண்டு இன்ட்டு நாலு நான்கு ஐ இல்லையா? இந்த நாலு ஐ ஸ்கொயர்ங்கிறது ஸ்கொயர் ரூட்டுக்கு வெளியே எடுத்தா இரண்டு ஐ ஆகும், இரண்டு நாலு ஐ. சரியா? அப்போ மைனஸ், ஸோ ஐந்து ஐ மைனஸ் நாலு I is equal to I. ஆக ஐ பெருமம் என்பது ஒன்பது ஐ, ஐ சிறுமம் என்பது ஐ. அப்போ தொகுபயன் பிம்பத்தின் சாத்தியமான பெரும மற்றும் சிறும ஒளிச்செறிவுகள் முறையே ஒன்பது ஐ மற்றும் ஐ அப்படிங்கிறது சரியான விடை. நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவு, கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் அதனால மூணாவது ஆப்ஷன் சிங்கிற ஆப்ஷன் வந்து சரியான விடை. நம்ம வந்து அடுத்த காணொளியில இதே Wave Optics, அதாவது அலை ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கணக்கு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.